ஆயிரம் கண்ணுடையாள் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். இருபத்தி மூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மண்டே, குரோதி மார்கழி மாதம் எட்டாம் தேதி திங்கள் டிசம்பர். இன்று அஷ்டமி நட்சத்திரம். இன்று காலை பதினொன்று பதினேழு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். திதி இன்று மாலை ஆறு நாற்பத்தி எட்டு வரை அஷ்டமி, பின்பு நவமி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் திருவோணம் அவிட்டம். நல்ல நேரம் காலை ஆறே கால் டு ஏழே கால், மாலை நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். கௌரி நல்ல நேரம் காலை ஒம்போதே கால் டு பத்தே கால், மாலை ஏழரை டு எட்டரை. ராகு காலம் ஏழரை டு ஒம்பது, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகை ஒன்றரை டு மூணு, சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் பிரீதி, மிதுனம் நட்பு, கடகம் வெற்றி, சிம்மம் அன்பு, கன்னி சுகம். பொன்னான கைகளால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். துலாம் பொறுமை, விருச்சிகம் ஆதரவு, தனுசு லாபம், மகரம் உயர்வு, கும்பம் அமைதி, மீனம் புகழ். இன்று விவசாயிகள் தினம். பொன்மொழி: துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. பொன்மொழி: கடந்து செல்ல கற்றுக்கொள், உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமரில்லை என்பதை நினைவில் வைத்து. சந்திப்பு என்று வரும்போது மகிழ்ச்சி பிரதானமாக இருக்கிறது. பிரிவு என்று வரும்போது குறைகள் பிரதானமாக இருக்கிறது. இரண்டும் இல்லை என்றான போது தனிமை பிரதானமாகிறது. பலன்கள். சேற்றில் விழுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? சேற்றில் விழுவது போல் கனவு கண்டால் எதிர்ப்புகளால் காரிய தடைகள் உண்டாகும் என்பதை குறிக்கின்றது. கோவிலில் இருந்து வரும்போது இடது கால் பெருவிரல் கல்லில் தட்டுப்பட்டால் என்ன பலன்? நினைத்த செயல்களில் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்பதை குறிக்கின்றது. வவ்வால் தலையில் உரசினால் என்ன பலன்? வவ்வால் தலையில் உரசினால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் என்பதை குறிக்கின்றது. சில்லறை காசை கனவில் கண்டால் என்ன பலன்? சில்லறை காசை கனவில் கண்டால் எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் மூலம் மாற்றமான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்கின்றது. பூனை இடமிருந்து வலமாக சென்றால் என்ன பலன்? பூனை இடமிருந்து வலமாக சென்றால் நினைத்த செயல்களில் சிக்கல்கள் உண்டாகும் என்பதை குறிக்கின்றது. வெற்றிலையை ஒருவர் தருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வெற்றிலையை ஒருவர் தருவது போல் கனவு கண்டால் சுபகாரியம் தொடர்பான நற்செய்திகள் கிடைக்கும் என்பதை குறிக்கிறது. புதன் திசை சுக்கிரன் புத்தி நடந்தால் என்ன பலன்? சுக்கிரன் பலம் பெற்று திசை நடக்கும்போது காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும், வாகன சேர்க்கை உண்டாகும், குடும்பத்தில் மங்களகரமான காரியங்கள் கைகூடும். இவை யாவும் பொது பலன்களே ஆகும். பள்ளி பாதத்தில் உள்ள விரலில் ஏறினால் என்ன பலன்? பள்ளி பாதத்தில் உள்ள விரலில் ஏறினால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். நண்பன் கடிதம் கொண்டு வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் வெளியூர் பயணம் தொடர்பான செயல்கள் கைகூடும் என்பதை குறிக்கிறது.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.